Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் முகமது ராஷித். என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆண்ட்ராய்ட் பேஜ். நானும் உங்களை மாதிரி ஒரு சக யூடியூபர் தான். ஆரம்பத்தில் வந்து எனக்கு யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது. சும்மா எல்லாமே சேனல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க, யூடியூப்பில் சேனல் ஆரம்பிக்கிறாங்க, வீடியோ போடுறாங்க அப்படின்ட்டு நானும் வந்து சும்மா அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட்ஸ் மட்டும் பண்ணி அப்போதைக்கு இந்த ஆட்சென்ஸ் எதுலேயுமே இது பண்ணல, அப்ரூவல் வாங்காமல் சும்மா யூடியூப்பில் மட்டும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் அதை பற்றியெல்லாம் எனக்கு ஆட்சென்ஸ் இந்த இதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் நாளடைவில் இந்த ஆன்லைன் தமிழ் சேனலை பார்த்தேன். சாரோட அட்வைஸாக எல்லாத்தையும் கேட்டு அவர் மூலியமாக தான் நான் ஆட்சென்ஸுக்கே அப்புறம் அப்ளை பண்ணி அது மூலியமாக தான் நான் ஏர்னிங்ஸ்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் நான் முக்கியமாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆரம்பத்தில் வந்து நான் வந்து $100 ரீச் பண்ணிட்டு எனக்கு லெட்டர்ஸ் எல்லாமே வந்துருச்சு, $10 வந்துருச்சு. அப்புறம் $100 எல்லாம் ரீச் பண்ணதுக்கப்புறம் எனக்கு இந்த பேமெண்ட் எப்படி நான் வாங்குறது அப்படின்றது கூட எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்படி இருக்கையில் நம்ம ஆன்லைன் தமிழ் சேனலில் வந்து இதை பற்றி ஒரு வீடியோவே சார் போட்டார், ஆனந்த் சார். அதை பார்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து என்னோடய ஏர்னிங்ஸை வந்து வாங்குறதுக்கு வந்து அது அந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் யூடியூப்பில் நம்ம என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையுமே தெளிவாக அச்சு அலசலாக வந்து நம்ம முன்னாடி வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு ஆனந்த் சார். அதுக்கு முன்னாடி அதுக்காகவே அவருக்கு நான் எல்லாத்தோடைய சார்பாகவும் எல்லா யூடியூபர்ஸ் சார்பாகவும் நான் வந்து அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சின்ன சின்ன இதுவாக இருக்கட்டும், ஐ பட்டன் கிரியேட் பண்ணுறது, எண்டு ஸ்க்ரீன்லேருந்து ஸ்டார்டிங் இன்ட்ரோ எல்லாத்தையும், கிராஃபிக்ஸு, எடிட்டிங்கு எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து ஒன்று ஒன்றையும் சும்மா தெளிவாக அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து நம்ம தனியாக கோர்ஸ் போகணுன்னாவே யூடியூப்காக வந்து இப்போலாம் வந்து நிறைய காசு வாங்குறாங்க. ஆன்லைனில் நம்ம பார்க்குறோம் அதை பற்றிலாம். ஆனால் வந்து நமக்கு எல்லாத்தையுமே அவரோட டைமை வேஸ்ட் பண்ணி நமக்காக நேரத்தை அவர் வந்து செலவழித்து இவ்வளோ இதை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரால் தான் நான் இன்னைக்கு 75,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நம்ம தமிழ் ஆண்ட்ராய்ட் பேஜ் வந்து ரீச் பண்ணியிருக்கு. அதுக்கும் நம்ம தமிழ் ஆண்ட்ராய்ட் பேஜ் சார்பாகவும் எனது தமிழ் ஆண்ட்ராய்ட் பேஜ் 75,000 சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் எனது நன்றியை வந்து சாருக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அவருக்கு வந்து நீ எதுவும் பண்ண வேணாம், அவருக்கு வந்து நீங்கள் ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். இன்னும் ஏகப்பட்ட இப்போ ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 2014-15 சீசன்லாம் நீங்கள் நல்ல யூடியூப் சேனல்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி நல்ல வீடியோஸ்லாம் தினம் தினம் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகாத அவங்க வீடியோஸு, SUBSCRIBERS எதுவும் வர மாட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போ கடந்த 3 மாதமாக நம்ம ஆன்லைன் தமிழ் சேனல் வந்ததுக்கு அப்புறமா வர யூடியூபர் சேனல்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா கம்மி வீடியோஸ்லேயே வந்து அவங்க ரீச் ஆகியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் தமிழ் சார் ஆனந்த் அவர்களுடைய உழைப்பு அதோடைய தான்.
மற்றவங்களுக்காக தன்னோட சேனலை வந்து அர்ப்பணித்து, தனது நேரத்தை அர்ப்பணித்து மற்ற யூடியூபர்ஸ்க்காக ஒரு செலவு பண்ணுற ஒரு மனிதன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆன்லைன் தமிழ் சேனலோடைய அட்மின் நம்ம ஆனந்த் சார் அவர்கள் மட்டும்தான். அவர் வந்து இன்றைக்கி வந்து 2000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ணி ஒரு நல்ல பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்காரு. இந்த 2000 மட்டும் இல்லாமல் அவருக்கு கூடிய சீக்கிரத்திலே 50,000, 1 லட்சம், 2 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து கூடிய சீக்கிரமே அவர் எட்டுவான்ற நம்பிக்கையில் வந்து அவருக்கு இந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.